Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வாஸ்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு டாபிக் தான். அதாவது ஒரு தொழில் ஸ்தாபனத்துக்கு வாஸ்து எப்படி பார்ப்பது, இன்னும் குறிப்பாக ஒரு வடக்கு பார்த்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வாஸ்து பார்க்க சென்றபோது ஏற்பட்ட ஒரு அனுபவம் தான். நான் முன்னாடி சொன்ன அடிக்கடி ஒரு பதிவு இந்த அனுபவம் சார்ந்த விஷயம் பல விஷயங்கள் சொல்லுவேன். ஒரு ஆஃபீஸுக்காக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்காக இருந்தாலும் சரி, நம்ம நேரடியாக வாஸ்து பார்க்கும்போது எப்படிப்பட்ட விஷயங்கள் ஏற்பட்டுச்சு, எப்படி நம்ம ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுத்தோம், பல விஷயங்கள்லாம் சொல்லுவோம். நம்மளோட அனுபவத்தை வந்து திரட்டி பல பதிவுகள்லாம் நம்ம போடுவோம். அதில் குறிப்பாக இன்றைக்கி நம்ம இந்த வியாபார ச நிலையங்களுக்கு நிறைய இடத்துக்கு நம்ம போயிருக்கிறோம். ரெஸ்டாரண்ட்டுக்கு மட்டும் இல்லை, ஒரு குறிப்பாக ஒரு டெக்ஸ்டைலுக்கு விஷயங்கள் போயிருக்கிறோம், இல்லை வேறு ஏதாவது நிறைய ஆஃபீஸ்களுக்கு நம்ம போயிருக்கிறோம், நிறைய இண்டஸ்ட்ரீஸுக்கு நம்ம போயிருக்கிறோம். அப்போ ஒரு கரெக்டாக ஒரு பிஸ்னஸ் என்விரான்மெண்ட்டு, ஒரு வியாபார ஸ்தலம் ஒரு நல்லபடியாக ரன் ஆகணும்னா எப்படிப்பட்ட வாஸ்து இருக்கணுன்றது நமக்கு தெரியும். அப்போ நம்ம டேரெக்டாக போய் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். அதனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய டாபிக். ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஸ்டார்டிங் எண்டிங் வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்க்கக்கூடிய விதமாக தான் இருக்கும். பொதுவாகவே இந்த குறிப்பிட்ட அனுபவம் மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் வந்து நான் வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ்க்கு வாஸ்து எப்படி இருக்குன்னு சொல்லி சின்ன முக்கியமான டிப்ஸ் தான் சேர்த்து சேர்த்து தான் இந்த விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது பொதுவாகவே சில பேர் சொல்லுவாங்க, வடக்கு பார்த்து கிழக்கு கிழக்கு பார்த்து வீடாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வேறு ஏதாவது ரெண்ட்டுக்கு ஏதாவது பில்டிங் எடுக்கிறாங்க, ஏதாவது ஹோட்டலுக்கு மற்ற விஷயத்துக்கு வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்துட்டு எடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அது வந்து எந்த திசை பார்த்தா இருந்தாலும் சிறப்பு. பொதுவாகவே வடக்கு என்பது குபேரன் குபேரம் பகுதின்றதுனால, கிழக்கு என்பது இந்திர பகுதினால பொதுவாக சொல்லக்கூடிய கருத்து தான். தெற்கு என்பது யம பகுதி, மேற்கு என்பது அந்த சனியின் ஆற்றல் இருக்கிறதுனால இது பொதுவாக சொல்லலாம். அப்படி கிடையாது. சனி தசையிலும் உயர்ந்தவங்க இருக்கிறாங்க, தெற்குல அமைப்பு ஆதிக்கம் இருக்கக்கூடிய செவ்வாய் தசையிலும் உயர்ந்தவங்க இருக்கிறாங்க. அதே போல் வடக்கு மற்றும் கிழக்கு ஆதிக்கம் எந்த கிரகத்தின் ஆதிக்கம் இருக்குன்னா குரு மற்றும் சுக்கிரன் ஆதிக்கம், அந்த தசைகளில் தாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க. அப்போ எந்த கிரகமும் வந்து தாழ்ந்தது உயர்ந்ததும் கிடையாது, எந்த திசைகளும் வாஸ்துலையும் வந்து தாழ்ந்தது உயர்ந்ததும் கிடையாது. தெற்கு பார்த்த அமைப்பை குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதே இப்போ இந்த குறிப்பாக இதில் வடக்கு பார்த்த ஒரு பில்டிங் தான் நான் பார்க்க போகிறேன். என்னுடைய அனுபவத்தில் வடக்கில் இருந்து நல்லா கொஞ்சம் டவுன்ஃபால் ஆனவங்களும் இருக்கிறாங்க, தெற்குல இருந்து நல்லா உயர்நிலைக்கு போனவங்களும் எவ்வளோ பெரிய இடத்த நான் பார்த்துருக்கிறேன். சரிங்களா? அதனால் வந்து திசையை வச்சு எதையும் நம்ம இது பண்ணக்கூடாது. வாஸ்துன்றது தான் அதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை ஒரு பெண்மணி தொடர்பு கொண்டு பேசினாங்க. அங்கே என்ன விஷயம் சொன்னாங்கன்னா, வாஸ்து பார்க்க கொஞ்சம் வாங்க வாங்க சார், டி நகரில் எனக்கு ஒரு Restaurant இருக்குது, அது வந்து கொஞ்சம் பதினாறு வருஷமாக நான் கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், அது எப்படி இருக்குது, கொஞ்சம் வாஸ்துன்றது கொஞ்சம் பார்க்கணும்னு சொல்லி ஜென்ரலாக எந்த விஷயமும் சொல்லிக்கல, ஜென்ரலாக சில விஷயங்கள் சொன்னாங்க. சரி சரிங்க மேடம், நம்ம வந்து பார்க்குறோன்றது சொல்லி நம்ம டேரெக்டாக அங்கே விசிட் என்பது போனோம். அந்த விசிட் போகிறதுக்கு முன்னாடியே நான் ஒவ்வொரு பதிவில் நான் சொல்லுவேன், சல்லிய தோஷம் செக் பண்ணணும். அந்த பில்டிங் வந்து ஏதாவது, ஏன்னா சல்லிய தோஷம்னா அந்த பில்டிங் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு தெரியாது. பதினாறு வகையான சல்லியங்கள் இருக்குது. அந்த பதினாறு வகையான நெகட்டிவான ஒரு ஆப்ஜெக்ட்ஸ் என்பது அந்த மனையில் இருந்துச்சுன்னா அது சல்லியமாக சல்லிய தோஷமாக ஏற்படும். அது நம்ம இருக்குதா இல்லைன்னு செக் பண்ணோம். இருந்துச்சுன்னா அதுக்கான நிவர்த்தி முறைகள் நம்ம இருக்குது. அது ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. பில்டிங் ஆயிடுச்சு சார் எப்படி ரிமூவ் பண்ணுறதுலாம் அது நிவர்த்தி முறைகள் இருக்குது. அது நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லுவோம் டேரெக்டாக விசிட் வரும்போது. இது போன்ற விஷயங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம சல்லிய தோஷம் செக் பண்ணேன், எதுவுமே கிடையாது. நம்ம பிரசன்னம் போட்டு நம்ம செக் பண்ணுவோம். சல்லிய தோஷம்லாம் இந்த பில்டிங்கை நம்ம வந்து பார்க்கக்கூடிய அந்த பில்டிங் எதுவும் கிடையாது.
அடுத்ததாக வந்து நம்ம டேரெக்டாக விசிட் என்பது போனோம். போன பிறகு முதற்கட்டமாக நம்ம பார்க்கும்போது என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது, வெளிவட்ட வாஸ்து என்பது எதாவது பாதிப்பு, அந்த ரீதியாக எதாவது பாதிப்பு இருக்கான்னு செக் பண்ணுவோம் நம்ம. அதில் முதற்கட்டமாக ஸ்ட்ரீட் ஃபோக்கஸ், தெருக்குத்து தெருப்பார்வை எதாவது பாதிப்பு இருக்கான்னு செக் பண்ணோம். ஏன்னா கெட்ட தெருக்குத்துகள்லாம் இருக்குது. அதாவது சவுத் வெஸ்ட் தெருக்குத்து, தெ தென்மேற்கு தெருக்குத்து, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து, தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட தெருக்குத்துக்கள். இந்த இடத்துல தெரு அந்த பில்டிங்கை அந்த வியாபார நிலையங்களையும் வந்து ப தாக்கம் ஏற்படும் போது நிச்சயமாக பிரச்சனை கொடுக்கும் அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வகையில். ஆனால் இந்த இடத்துல அது போன்ற ப்ராப்ளம் எதுவும் கிடையாது, நல்ல அமைப்புகள் தான் இருந்தது. இன்னும் டீட்டாக வந்து என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குது, இந்த வடக்கு பார்த்த ஒரு க ஒரு Restaurant இருக்குன்றதுனால என்ட்ரன்ஸ் எப்படி நார்த் ஈஸ்ட்டில் தான் என்ட்ரன்ஸ் என்பது வச்சிருக்கிறாங்க. கரெக்டாக உள்ளே போகிற மாரி தெற்கு பார்த்து உள்ளே போகிற மாதிரி என்ட்ரன்ஸ் அமைப்பு என்பது இருக்குது. என்ட்ரன்ஸில் ரிசப்ஷன் வச்சிருக்கிறாங்க. அதாவது நான் ரிசப்ஷன் எங்கெங்கே வரணும்னு சொல்லியிருக்கிறேன். என்ட்ரன்ஸ் எங்கே இருக்குதோ ஒரு வடக்கு பார்த்த ஒரு ஒரு இடத்துக்கு வந்து ஒரு கடைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் என்ட்ரன்ஸ் வச்சுருப்பாங்க, வச்சா சிறப்பு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து ரிசப்ஷன் அங்கே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யார் உட்காந்துருக்கிறா, ரிசப்ஷனில் ஓனர் தான் என்பது இருக்கிறாங்க. ஓகேங்களா? எந்த இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தாலும் அந்த ஒரு வடக்கு பார்த்து இந்த க ஒரு பில்டிங்காக இருக்கிறதுனால ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கிறதுனால உள்ளே என்ட்ரன் ஆனோடனே ரிசப்ஷன் இருப்பாங்க, ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்க. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க, ஓனர்ஸே உட்காந்துருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா உள்ள வடக்கு வடகிழக்கில் வந்து என்ட்ரன்ஸு உள்ளே போன உடனே நார்த் வெஸ்ட்டில் கரெக்டாக கிழக்கு பார்த்து ஓனர் என்பது உட்காந்துருக்கிறார். நார்த் வெஸ்ட்டில் உட்காரலாம், ரெண்டாம் பட்சமாக உட்காரலாம், ஒன்றும் தவறில்லை. நார்த் ஈஸ்ட்லாம் உட்காரக்கூடாது. அதுவும் கரெக்டான பொசிஷன் தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளே போனோடனே முதற்கட்டமாக ஒரு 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 ரெஸ்டாரண்ட்னா என்ன முக்கியம், கிச்சன் தானே முக்கியம், அதன் அடிப்படையில் தான் எல்லாமே இயங்குது. அப்போ கிச்சன் மட்டும் நம்ம எங்கே இருக்குன்றதை செக் பண்ணி பார்த்தேன். கிச்சனை பார்த்துட்டு ஒரே விஷயம் தான் நான் சொன்னேன். அதாவது இந்த பில்டிங் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுலேருந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வயிறு சம்மந்தப்பட்ட வகையில் ஹெல்த் இஷ்யூஸாக ஏற்பட்டிருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் வரக்கூடிய பணம் எதுவுமே கையில் தங்கலை, இது வரைக்கும் பெரிய அளவுக்கு சேமிப்பு என்பதே இல்லை, வரத்து போகிறது கரெக்டாக இருக்குதா அப்படின்னு விஷயங்கள் கேட்டிருந்தேன். கிச்சனை மட்டும் பார்த்துட்டு கேட்டிருந்தேன். அதாவது ஒவ்வொரு பிஸ்னஸுக்கு என்வா அந்த நிலையங்களுக்கு போகும்போது குறிப்பிட்ட விஷயங்களை அதிகமாக தாக்கம் ஏற்படுத்தும். அந்த விஷயத்தை பார்த்து மட்டும் நம்ம பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம உள்ளே போனவுடனே அந்த கரெக்டாக கிச்சனை மட்டும் பார்த்துட்டு இந்த விஷயங்கள் நான் சொன்னேன். அதே போல் ஆமாம் சார் நீங்கள் சொன்ன அனைத்து ப்ராப்ளமும் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. காரணம் எதற்காக அந்த கேள்வி நான் கேட்டேன்னா, உள்ளே என்ட்ரானோடனே கிச்சன் எங்கே இருக்குன்னு பார்த்தேன். கரெக்டாக வந்து வடக்கு பார்த்துருக்கு சவுத் வெஸ்ட்டில் போய் கிச்சன் போட்டிருக்கிறாங்க. சவுத் வெஸ்ட்டில் கிச்சன் வரலாமா? சவுத் வெஸ்ட் என்பது நெருப்பு சார்ந்த விஷயம், எந்த விஷயம் வரக்கூடாது. இதுக்கு தென்மேற்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா ஏதாவது கண்ட அபாயங்கள், உயிர் அபாயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதனால் அதை பார்த்துட்டு மட்டும் இன்னும் குறிப்பாக தென்மேற்கு என்பது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுக்கும் அந்த ஓனருக்கு, அதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லியிருந்தேன். இன்னும் தென்மேற்கு சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொடுக்கும். வடகிழக்கு வருவாய்னா தென்மேற்கு சேமிப்பு. அப்போ இந்த எல் தென்மேற்கு பாதிப்பு இருக்கனால இந்த மூன்று விஷயத்தையும் கேட்டால் அதே போல் ப்ராப்ளம் இருக்குது சார், எனக்கு செரிமான ப்ராப்ளம் இருக்குது, பணமும் கையில் தங்க மாட்டுது, அதே போல் ஹஸ்பண்ட் பதினாறு வருஷம் ஆகுது, இவங்க வந்து வெளியூர், இவங்க இவங்க ஹஸ்பண்டு திருமணமான பிறகு ஹஸ்பண்ட் ஒரு சென்னை இங்கே வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு டூ இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச டூ இயர்ஸ்லேயே வந்து ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க தான் சிங்கிள் மதராக இருந்து எல்லா விஷயம் பசங்களை வளர்த்து எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு இருக்கின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ இந்த விஷயம் அப்படியே நம்ம சொன்ன பிறகு காட்டப்படியே சொன்னாங்க. நம்ம எடுத்து நம்ம சொன்னோம், இது ஆரம்பத்துலேயே ஒரு அறுபது சதவீதம் நம்ம போயிட்டு இருக்கோம், உங்களுக்கு நீங்களாக தான் சொல்லியிருக்கிறீங்க. அப்போ ஏன்னா தென்மேற்கு வந்து இந்த இடத்துல பாதிப்படைஞ்சிருக்குது, கிச்சன் தவறான அமைப்பில் இருக்குது, அதனால் முதற்கட்டமாக அதுதான் இங்கே பாதிப்புன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்த கட்டமாக ஒவ்வொரு விஷயம் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துருந்தோம். குறிப்பாக வாஷ்ரூமு ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டியிருந்தாங்க. உள்ள வடக்கு பார்த்த பில்டிங்க்கு உள்ளே போனோடனே மேற்கு மத்திய பகுதியில் ஒரு வாஷ்ரூமு ஒரு ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. அது கரெக்டான பொசிஷன் இருந்தது. அதே போல் டைனிங் உள்ளே போனோடனே டைனிங் தான் கரெக்டாக வடக்குலேருந்து தெற்கு சார்ந்த கொஞ்சம் தூரத்துக்கு டைனிங் போட்டிருக்கிறாங்க. அதுவும் கரெக்டான அமைப்பு தான். தென்கிழக்கில் ஒரு ஸ்டோர் ரூம் போட்டிருக்கிறாங்க. தென்கிழக்கு அதாவது தென்மேற்கு இந்த இடத்துல கிச்சன், அது பக்கத்தில் தென்கிழக்கில் ஒரு ஸ்டோர் ரூம் போட்டிருக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தோம். தென் தெற்கு மேற்கில் வந்து ஸ்டோர் ரூம்லாம் வரலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சரி, அதுவும் ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்ததாக முக்கியமான விஷயங்கள் வேறு ஏதாவது என்னென்ன அந்த வாஸ்து சார்ந்த என்னென்ன விஷயங்கள் கரெக்டாக போட்டிருக்கிறாங்களான்னு செக் பண்ணி பார்த்தோம். எல்லாமே கரெக்டான அமைப்பு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல பாதிப்பு என்பது இந்த இடத்துல கிச்சன் தான். நம்ம உடனடியாக சொன்னோம், இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிங்க மேடம், ஏன்னா இந்த இடத்துல இது இந்த கரெக்டாக அந்த ஸ்டோர் ரூம் என்பது தென்மேற்கில் வரலாம், அந்த ஸ்டோர் தென்கிழக்கில் இருக்கக்கூடிய ஸ்டோர் ரூமை தென்மேற்கில் மாற்றிங்க. ஏன்னா ஸ்டோர் ரூம் தெற்கு மேற்கு சார்ந்து எல்லாமே வரலாம். ஆனால் இந்த இடத்துல கிச்சன் என்பது தென்கிழக்கில் வரணும் இல்லை வடமேற்கில் வரணும், ரெண்டு பகுதி தான். ஏன்னா வடமேற்கில் வந்து நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க, ஆனால் இதை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனை தென்கிழக்கில் போட்டுங்க, நீ அக்னி பகுதிகளில் கரெக்ட் கரெக்டாக வந்து இது போன்ற விஷயம் மட்டும் சேஞ்ச் பண்ணிங்க, தென்மேற்கில் வந்து ஸ்டோர் ரூம் போட்டுங்க, மற்ற விஷயம்லாம் கரெக்டான அமைப்பில் இருக்குது, எந்த ஒரு மாற்றம் பண்ண தேவையில்லைன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினவங்க தான் மீண்டும் ஒரு ஆறு மாதத்துக்கு கழித்து நம்மளை தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி தொடர்பு கொண்டு பேசினாங்க பசங்களுக்கெல்லாம் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம். அப்போ இதே போல் சொல்லியிருந்தாங்க, இது போல் நிறைய ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு சார், நீங்கள் வந்து பார்த்து கொடுத்துட்டு போனீங்க, ஆறு மாதத்துலேயும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு, அதான் மீண்டும் உங்களை தொடர்பு கொண்டு பேசினேன். குறிப்பாக எனக்கு வயிறு சார்ந்த ப்ராப்ளம் என்பது கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அது சார்ந்த கொஞ்சம் ப்ராப்ளம் என்பது குறைஞ்சது. குறிப்பாக ஏன்னா இவங்க தானே பார்த்துட்டு இருக்கிறாங்க, தென்மேற்கு பாதிப்பு இருந்தால் நிச்சயமாக அது போகிற ப்ராப்ளம் இருக்குன்னு நமக்கு தெரியும், அதன் ரீதியாக நம்ம சொல்லணும். குறிப்பாக கொஞ்சம் சேவிங்ஸு இப்போ மேரேஜ் சார்ந்த பண்ணக்கூடிய அமைப்பில் தான் வந்துக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் சேவிங்ஸ் எல்லாமே ஒரு நல்லபடியாக தான் இருந்திருக்குது. இது போல விஷயம், இது போல பல முக்கியமான ஒரு மாற்றம் என்பது அவங்க லைஃப்பில் ஏற்பட்டிருக்கு அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டெவலப்மெண்ட் மூலமாக. அப்போ ஒரு பிஸ்னஸ்னால் எங்கெங்கே இருக்கணும், இப்போ ஒரு உள்ள ஒரு என்ட்ரன்ஸு அமைப்புனா எங்கே இருக்கணும், ஒரு எந்த ஒரு எந்த திசை பார்த்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்தது, கிழக்கு பார்த்தது, தெற்கு மேற்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு வடக்கு பார்த்த பில்டிங்க்கு வடக்கு மத்தியிலேருந்து வடகிழக்கு மூலை வரைக்கும் இருக்கலாம். இல்லை கிழக்கு பார்த்த ஒரு ஒரு பிஸ்னஸ் என்விரான்மெண்ட்டு இல்லை வியாபார நிலையம் கிழக்கு மத்தியிலேருந்து வடகிழக்கு மூலை, தெற்கு பார்த்த பில்டிங் தெற்கு மத்தியத்துலேருந்து தென்கிழக்கு மூலை, மேற்கு பார்த்த ஒரு பில்டிங்னா மேற்கு மத்தியத்துலேருந்து வடமேற்கு மூலை என்பது இருக்கணும். முன்னாடி நான் ஸ்ட்ரீட் தெருக்கூத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் சொல்லிட்டேன். இன்னும் ஓனர் உட்காரக்கூடியதும் தென்மேற்கில் உட்காரலாம், தென்கிழக்கில் உட்காரலாம், வடமேற்கில் உட்காரலாம், தெற்கு மத்தி மேற்கு மத்தியில் வடக்கு கிழக்கு பார்த்து உட்கார வேண்டியது இருக்கும். அதாவது கிழக்கு பார்த்து உட்கார மாதிரி இருந்துச்சுன்னா வட வலது பக்கமாக அந்த பணம் இருக்கக்கூடிய அந்த அந்த பெட்டி என்பது இருக்கணும். வடக்கு பார்த்து உட்கார மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட இடதுபுறமாக வந்து அந்த பணம் இருக்கக்கூடிய பெட்டி என்பது இருக்கணும். ஸ்டோர் ரூம் எங்கே இருக்கணும், கிச்சன் எங்கே இருக்கணும், இன்னும் வந்து ஒரு நீர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது டாய்லெட் பாத்ரூம்லாம் சில சில இடத்துல வைப்பாங்க சில ஹோட்டலில், அது வந்து மேற்கு மத்தியத்தில் இருக்கலாம், வடக்கு மத்தி, தெற்கு மத்தி, கிழக்கு மத்தி, இல்லை வடமேற்கு, இது போல் நிறைய விஷயங்களாக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக பார்க்கும்போது சிறப்பான அமைப்பில் இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான். நம்ம ஒரு இடத்துல வாஸ்து போகிறோன்னா அதுக்கான ப்ராப்ளத்தை நிச்சய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் நிச்சயமாக நம்ம கொடுப்போம். அதுக்கான எண்ணற்ற உதாரணங்கள்னாலும் இந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறேன். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம நேரடியாக பல இடத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அப்ராடுக்கு பல இடத்துக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கிறோம். இன்னும் வந்து இந்த ஆன்லைன் மூலமாகவும் நம்ம வந்து ஃபோன் கன்சல்டேஷன் மூலமாக வாஸ்து என்பது கொடுத்துட்ருக்குறோம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, ஆஸ் வாஸ்து வகுப்பு, இது நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. இது சார்ந்த என்ன ஒரு விளக்கங்கள் தேவைப்பட்டாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோடய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனல்லையும் இந்த வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் போய் பாருங்கள். பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.